ஓ இப்படைப்பு.
நான் முடிச்சிட்டேன்.
இது என்னது? சிறுபஞ்ச
சிறுவஞ்ச
சிறுபஞ்ச மூலம்.
சிறுபஞ்ச கண்வள
நான் அது நாளைக்கு டீச் பண்றேன். இது என்ன? சொல் பொருள்.
சொல் பொருள்
சொல் பொருள்.
சொல் பொருள்.
சொல் பொருள் வன்மை, அழகு,
வன்மை, அழகு,
அழகு.
கண்ணோட்டம்,
கண்ணோட்டம், இரக்கம்,
கண்ணோட்டம்.
இரக்கம், இத்துணை, இவ்வளவு, வேந்தன்,
இத்துணை, இவ்வளவு, வேந்தன், அரசன்,
எதுல?
அரசன், வாட்டம்,
வாட்டான், வருந்த மாட்டான்,
வாட்டான். வருந்த மாட்டான்.
வருதமானம், மண், இசை.
மண், இசை. அப்புறம் பாடல் பொருள் குறிச்சுக்கோங்க. இது ரெண்டையும் குறிச்சுக்கோங்க.
நான் எழுதி நான் குடிச்சிட்டேன்.
மேம், இந்த கண்ணோட்டத்துல இருந்து இது வரையுமா?
ஆமா, சொல் பொருள் எழுதணும், அப்புறம் பாடப்பொருள். கண்ணுக்கு அழகு இரக்கம் கொள்ளுதல், காலுக்கு அழகு.
இது வரையுமா மேம்?
ஆமா, இது வரையும் ஃபுல்லு. ஆ இது வரையும் இது ஃபுல்லு குறிச்சுக்கணும்.
அதுக்கப்புறம் குறிச்சுக்கிட்டேன் மேம்.
அதுக்கப்புறமேலு இது வந்து படிப்போமா சிந்திப்போமா எழுதுவோமா, ஜனவரி முதல் வாரத்துல இது உங்களுக்கு உங்க மிஸ் கொடுத்துருக்காங்க, இதை எழுதிக்கோங்க. புரியுதா?
இல்ல, படித்து பழகு.
ஆ இது வந்து வனப்புனா என்னது? அழகு.
ஜனவரி
வனப்புனா என்னது? அழகு. நன்றென்றால் நன்று பிளஸ் என்றால்.
ஜனவரி ஜனவரி முதல்
ஆ இது என்னது?
முதல் வாரம்
வனப்புனா அழகு. கீழே அழகுன்னு இருக்கு பாரு, அதை குறிச்சுக்கோங்க.
வாரம் மதிப்பீடு.
நன்றென்றால் நன்று பிளஸ் என்று. ஆ ஆன்சர்.
மேம், அழகுக்கு அடுத்து
அழகுக்கு அப்புறம் வந்து நன்று பிளஸ் என்றால்.
நன்
நன்று பிளஸ் என்றா
ஆ, என்று பிளஸ் உரைத்தல். இச்சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது என்று உரைத்தல். ஈ ஆன்சர். இதுக்கு வந்து வந்து ஆ ரெண்டாவது.
ஆ எழுதியாச்சு. எழுதியாச்சு மிஸ்.
இதுக்கு வந்து ஈ.
ஏய், அடுத்தது என்ன? இப்போ
மேம் இதா
என்ன மேம் உனக்கு வேணும் என்கிட்ட கேளுங்கம்மா.
மிஸ் பஸ்.
அவ வாய்ஸ்
நான் எல்லாத்தையும் முடிச்சிட்டேன்.
இது இது இந்த பாரு, இரு நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன்.
ஏ பஸ் காணுங்க.
உங்க மிஸ் கொடுத்ததா மார்க் பண்ணி காமிக்கிறேன், இருங்க.
அட மார்க் அவ்வளவுதானே? வாரம் வரும்னு எழுதியிருக்கு. வாரம்
இந்த பார் வாரம், நீ பாரு தெரியுதா இப்ப?
அங்க அப்புறம் அங்க எழுதியிருக்கு ஒரு வாரம். நானா எழுதிட்டேன்.
ஓகேவா?
எழுப்பு, அதுக்கப்புறம் இலவு.
இதுக்கப்புறம் இதுக்கு நேரா இது கண்ணுக்கு அழகு என்னன்னா இரக்கம் காட்டுதல்.
மேம், ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து என்ன மேம்?
கண்ணுக்கு அழகு.
நாலாவது.
ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து கண்ணுக்கு இரக்கம் காட்டுதல். காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கே கேட்காமை.
ஃபர்ஸ்ட் வந்து
ரெண்டாவது என்ன மேம்?
காலுக்கு அழகு பிறரிடம் சென்று கேட்காமை.
மேம், ஃபர்ஸ்ட் இது.
ஃபர்ஸ்ட்டுக்கு இரக்கம் காட்டுதல் ஒன்று,
ரெண்டாவது
ரெண்டாவதுக்கு வந்து ரெண்டு, ஆராய்ச்சி அழகு வந்து மூணு, இது நாலு, இசை வந்து இது நாலு, இது வந்து இந்த மாதிரி ஒன்று ரெண்டு போட்டுக்கோங்க பாரு.
ஒண்ணுமே புரியல மேம். இந்த ஒண்ணு ரெண்டு.
அந்த ஒன்று ரெண்டு போட்டுக்கு அதுக்கு நேரா.
ஏ அலில போய் கொடுங்க.
மூணாவது என்ன மேம்?
அதனால நானும் பஸ்ல
ம்
மூணாவது
இங்க இங்க இருந்து வந்துருக்கு.
மூணாவது
மேம் அலில போய் கொடுங்க.
நாலாவது
ஒன்று ரெண்டு போட்டுக்கலாம், அப்படி மார்க் பண்ணிக்கோங்க.
ஆ குடிச்சிட்டேன் மேம்.
இது அடுத்தது பாடலின் இரண்டு எழுத்துக்களை ஒன்று போல் வரும் சொற்களை எடுத்து எழுதுங்கன.
குடிச்சிட்டேன் ma'am. Ma'am first first ma'am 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 first என்னது மேம்?
கண் வனப்பு.
கண் வனப்பு.
ஃபர்ஸ்ட் லாஸ்டா?
கண் வனப்பு. கண்
ஆமா, இறக்கம் காட்டுதுல ஒன்று போட்டிருக்கேன் பாருமாங்க.
ரெண்டு
ரெண்டு இது, மூணு இது, நாலு அஞ்சு.
மூணு மேம்.
இங்க மூணு போட்டிருக்கல, கண்ணு தெரியலையோ?
வா கண் வனப்பு எழுதிட்டேன் மேம்.
நில்லுங்க மேம், நாலாவது.
ஆ, இது கண் வனப்பு, என் வனப்பு, கேட்டார் வாட்டான்.
என் வனப்பு.
இங்கே இருக்கு பாரு, அது குறிச்சி தரேன் எங்க இருக்குன்னு.
கேட்டார்.
கண் வனப்பு, அப்புறம் வரல, இரு வர வர என் வன் என் வனப்பு.
என் வனப்பு. என் வனப்பு கேட்டார்.
இங்க ஒரு எண் வனப்பு, கேட்டான் நாட் வாட்டான். இந்த பாரு, இந்த இதை குறிச்சிக்கிட்டீங்கனாலே இந்த நாலு ஆன்சரு, இதுக்குரிய நாலு ஆன்சர் வந்து இங்க இருக்கு பாரு,
இல்ல
முன்னாடி இருக்கு பாரு. இந்த நாலு ஆன்சர் வந்து இங்க இருக்கு பாரு, இதுக்குரிய நாலு ஆன்சரு இது.
ஏ
புரியுதா?
மேம், இங்கிட்டு காட்டுங்க மேம்.
என்
இங்கிட்டு இங்கிட்டு பின்னாடி காட்டுங்க மேம். நான் எழுதிக்கிறேன். நான் போட்டுருக்கேன். ஆ காட்டுங்க காட்டுங்க மேம்.
போதும், ஆஃப் பண்ணுடா. ஏ ஆஃப் பண்ணுடா.
என்.